வணக்கம். பிரார்த்தனை நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில செய்யற ஒரு விஷயம். ஆனா நாம பண்ற பிரார்த்தனைகளுக்கு பின்னாடி கீதையோட சில ஸ்லோகங்கள் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்குன்னு சொல்லுது. நாம ஏன் பிரார்த்தனை பண்றோம்? அதுக்கு இறைவன் எப்படி பதில் சொல்றாரு? அதோட உண்மையான நோக்கம்தான் என்ன? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா அலசலாம். யோசிச்சு பாருங்களேன், நீங்க எப்போவாச்சும் எதுக்காகவாவது மனமுருகி வேண்டியிருக்கீங்களா? ஒரு வெற்றி கிடைக்கணும்னு, இல்ல ஒரு கஷ்டத்துல இருந்து உதவி வேணும்னு, இல்லனா ஒரு குறிப்பிட்ட விஷயம் நடந்தே ஆகணும்னு கேட்டிருக்கீங்களா? கண்டிப்பா நம்ம எல்லாரும் அதை செஞ்சிருப்போம். ஆனா நாம இப்படி கேக்குறதுக்கு பின்னாடி உண்மையில என்ன நடக்குது?
பாத்தீங்கன்னா, பல நேரங்கள்ல நாம கடவுளை எப்படி பாக்குறோம்னா ஒரு சூப்பர்மேன் மாதிரி தான். அதாவது நம்மால ஒரு விஷயத்த செய்ய முடியல, நம்ம சக்தி பத்தல, நம்மகிட்ட இருக்கிற வளம் போதாதுன்னு தோணும் போது நாம அவர்கிட்ட உதவி கேட்டு போறோம். சொல்லப்போனா இதுதான் பல பேருடைய ஆன்மீக பயணத்தோட ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்குது.
சரி, இப்படி நாம கேக்குறப்போ இறைவன் என்ன பதில் வர்றாரு? கீதையோட சுலோகங்கள் என்ன சொல்லுதுன்னா, இறைவன் நம்ம கோரிக்கைகளை கண்டிப்பா கேக்குறாரு. ஆனா நாம நினைக்கிறத விட ஒரு ஆழமான காரணத்துக்காக தான் அதை நிறைவேத்துறாரு.
ஆமாங்க, இறைவன் நம்ம ஆசைகளை நிறைவேத்துறாரு. ஆனா அதுக்கு காரணம் வெறும் நம்ம ஆசைய பூர்த்தி செய்யணுங்கிறதுக்காக மட்டும் இல்ல. இதுக்குள்ள ஒரு மிக முக்கியமான பாடம் ஒளிஞ்சிருக்கு. அந்த பாடத்தை நமக்கு கத்துக் கொடுக்கறது தான் அதோட உண்மையான நோக்கமே.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம பிரார்த்தனைகள் நிறைவேறும்போது நமக்கு ரெண்டு விதமான நம்ம எதிர்பார்க்காத நன்மைகள் கிடைக்குது. ஒன்னு, இறைவன் மேல நமக்கு இருக்கிற நம்பிக்கை இன்னும் அதிகமாகுது, இன்னும் வலுவாகுது. ரெண்டாவது, இந்த உலகத்துல கிடைக்கிற எந்த ஒரு சந்தோஷமும் நிரந்தரமானது இல்லைங்கிற ஒரு பெரிய உண்மைய நம்ம மெதுவா உணர ஆரம்பிக்கிறோம்.
இப்போ நாம அந்த ரெண்டாவது நன்மைய இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுதான் இந்த முழு பயணத்திலயுமே மறைஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான பாடம். அதாவது உலகப் பொருட்கள் மூலமா கிடைக்கிற சந்தோஷத்துக்கு ஒரு எல்லை இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறது.
இந்த ஸ்லோகங்கள் ரொம்ப தெளிவா சொல்லுது, மக்கள் செல்வத்தோட பயனற்ற தன்மைய உணர்வாங்கன்னு. அப்படின்னா என்ன? அனுபவபூர்வமா இந்த உலகத்துல கிடைக்கிற பணம், புகழ், சொத்து இதெல்லாம் ஒருபோதும் நமக்கு முழுமையான மனநிறைவை தராதுங்கிறத அவங்க கத்துக்குவாங்க. அப்போதான் அவங்களுக்குள்ள ஒரு புது தேடல் ஆரம்பிக்குது. இந்த இடத்துல தான் ஸ்டெப்பிங் ஸ்டோன் கோல்ஸ், அதாவது படிக்கல் இலக்குகள் அப்படிங்கிற ஒரு அருமையான கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். இது என்னன்னா, நமக்கே தெரியாம நம்மள ஒரு இறுதி இலக்க நோக்கி கூட்டிட்டு போற சின்ன சின்ன இடைக்கால இலக்குகள். இத ஒரு சிம்பிள் உதாரணத்தோட பார்த்தா நல்லா புரியும்.
ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டே எடுத்துப்போமே, அவன் ஒன்னாவது படிக்கும்போது அவனோட ஒரே குறிக்கோள் என்னவா இருக்கும்? அந்த வருஷம் பாஸ் பண்ணணும், அவ்வளவுதான். அஞ்சாவது படிக்கும்போதும் சரி, பத்தாவது படிக்கும்போதும் சரி, அவனோட உடனடி இலக்கு அந்தந்த பரீட்சையில பாஸ் பண்ணணுங்கிறது மட்டும்தான். ஆனா அவனோட உண்மையான கடைசி இலக்கு என்ன? பட்டப்படிப்பு முடிக்கிறது இல்ல?
இப்போ இத பாருங்க. இதே விஷயம் நம்ம பிரார்த்தனைகளுக்கும் அப்படியே பொருந்தும். நம்ம இப்போ பண்ற பிரார்த்தனைகள் எல்லாம் அந்தந்த கிளாஸ் பாஸ் பண்ற மாதிரி சின்ன சின்ன உடனடி உலக விஷயங்களா தான் இருக்கும். ஆனா இந்த ஒவ்வொரு சின்ன சின்ன வெற்றியும் அந்த கிராஜுவேஷன் மாதிரி நம்மள ஒரு பெரிய ஆன்மீக இலக்கு நோக்கி வழிநடத்துற படிக்கட்டுகள் தான். சரி, ஒருத்தருக்கு இந்த பெரிய பார்வை கிடைச்சிருச்சு, இந்த உண்மை புரிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் என்ன நடக்கும்? அப்போதான் அவங்களோட ஆன்மீக பயணத்துல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் வருது.
அந்த உண்மையான கண்ணோட்டம் ஒருத்தருக்கு கிடைச்சிட்டா போதும், அவங்க பண்ற பிரார்த்தனைகளோட தன்மையே மொத்தமா மாறிடும். அவங்க தேடலோட திசையே வேற மாதிரி இருக்கும்.
அந்த ஸ்டேஜ்ல அவங்க இந்த உலகத்துல இருக்கிற பொருட்களை கேக்குறத விட்டுட்டு இறைவன்கிட்ட முழுமையா சரணடைஞ்சு அவரையே அடையணும்னு பிரார்த்தனை பண்ண ஆரம்பிப்பாங்க. இது வெறும் ஆசைகளை நிறைவேத்துறதிலிருந்து உண்மையான ஆன்மீக விடுதலை நோக்கிய ஒரு பயணமா மாறுது.
இந்த ஸ்லோகங்களோட கடைசி முடிவு இதுதான். இறைவனோட இரண்டர கலக்கிறது மட்டுமே அவங்க வாழ்க்கையோட ஒரே குறிக்கோளா மாறிடும். உலக ஆசைகள்ங்கிற படிக்கட்டுல ஏறி கடைசியா இந்த உன்னதமான இலக்க அவங்க அடைவாங்க.
ஆக இது பிரார்த்தனைகளை பத்தி நமக்கு ஒரு கம்ப்ளீட் புது பார்வையா கொடுக்குது. நம்ம ஆசைகள் தப்பானதில்ல, அதுவே நம்மள சரியான பாதைக்கு கூட்டிட்டு போற ஒரு கருவிதான்னு புரிய வைக்குது.
அப்போ இந்த ஸ்லோகங்கள்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, நம்ம ஆரம்ப கட்ட பிரார்த்தனைகள் ஒரு தொடக்க புள்ளிதான். உலகத்துல கிடைக்கிற வெற்றியெல்லாம் நாம கத்துக்கிறதுக்கான ஒரு டூல். நம்மளோட உண்மையான இலக்கு ஆன்மீக வளர்ச்சி தான். கடைசியா நம்ம பண்ற ஒவ்வொரு பிரார்த்தனையும் ஒரு பெரிய பயணத்தோட ஒரு சின்ன படிதாங்க.
அப்படின்னா நாம இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிற ஆசைகள் எல்லாம் உண்மையிலே நம்மள எங்க தான் கூட்டிட்டு போகுது? இது நாம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி. யோசிச்சு பாருங்க.